ஒரு இளைஞன் புத்தகம் ஏதாவது வாங்கலான்னு கடைக்கு போனான். அது பழைய புத்தக கடை. ரொம்ப வயசான பாட்டி அந்த கடையில் இருந்தாங்க. பார்க்க ரொம்ப பயங்கரமாக இருந்தாங்க. தலை நிறைய வெள்ளை முடி, பார்க்க சூனியக்கார கிழவி மாதிரி இருந்தாங்க. இளைஞனுக்கு ஒரே பயம். இருந்தாலும் தைரியமாக கடையில் உள்ள புத்தகங்களை பார்க்க ஆரம்பித்தான். இறுதியாக ஒரு புத்தகத்தை எடுத்தான். பேய்களின் எச்சரிக்கை அதோட பேர். இளைஞன் புத்தகத்தை பாட்டிக்கிட்ட கொடுத்து இதை நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னான். பாட்டி ரொம்ப கோபமாக பார்த்தாங்க. இந்த புக்கை படித்த 2 பேர் இதயம் வெடிச்சு செத்துட்டாங்க. நீ இந்த புத்தகத்தை படி, ஆனால் ஒரு நிபந்தனை, கடைசி பக்கத்தை மட்டும் படிக்காத. இளைஞன் புத்தகத்துடன் வீடு திரும்பினான். நிசப்தமான இரவு 11 மணி. இளைஞன் புத்தகம் முழுசும் படிச்சிட்டான். கடைசி பக்கம் மட்டும் படிக்கல. மேசையில் அந்த புத்தகம் காற்றுல ஒவ்வொரு பக்கமாக புரளுது. கடைசி பக்கத்தை படிக்கணுமே, படிக்கணுமே, படிக்கலாமா வேண்டாமா என்ற பயம் கலந்த ஆசை அவனுக்கு. விதி அவனையும் விடவில்லை. காற்றில் புத்தகம் புரண்டு கடைசி பக்கத்தில் நெருங்கியது. இளைஞனுக்கு பயத்தால் வேர்க்குது. கடைசி பக்கத்தை படித்த இளைஞனுடைய இருதயம் வெடித்தது. அதில் இருந்த ஒரு வரியால். அது என்ன? புத்தகத்தின் விலை 15.